Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. லைக்கா நிறுவனம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பயங்கரமான ஒரு வைப்ரேஷன் வந்து நம்ம கொண்டு வந்துருக்காங்க. ஸோ ஒரு செம்மையான ஒரு வைப் கிடச்சுன்னு அப்படி தான் சொல்லணும். ரெண்டு நாளாக தொடர்ச்சியாக வேட்டையன் படத்தோடைய அப்டேட் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு வேட்டையன் படத்தோடைய அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் ஆக போகுது. இது ஏற்கனவே அவங்க அறிவிச்சது தான். ஆனால் ரெண்டு நாளாக அதற்கான போஸ்டர்ஸ், அதுக்கான ப்ரொமோ வீடியோஸ்ன்னு சொல்லிட்டு திக்குமுக்காட வச்சுருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. அந்த வகையில் இப்போ அடுத்தது ஒரு ரீசெண்டான ஒரு ஒரு போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அதில் பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சு வாரியர் ரஜினி சார் கூட இருக்கக்கூடிய அந்த போஸ்டர் ஃபர்ஸ்ட் டைம் மஞ்சு வாரியரோட அஃபிஷியல் போஸ்டர் ரிலீஸ் ஆயிருக்கு லைக்கா நிறுவனத்துக்கிட்டேருந்து. அவங்க ஏற்கனவே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, இந்த படத்தில் ரஜினி சாரோட ஒய்ஃபாக தான் அந்த படத்தில் வரன்றதை அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற போல் இந்த ஜோடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாடல் உள்ள இடம்பெற்றிருக்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ ரஜினி சார் கூட மஞ்சு வாரியர் இருக்கக்கூடிய புகைப்படம் அட்டகாசமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த போஸ்டர் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க இன்னைக்கு ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்காக அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்காக அப்படின்றது கீழே சொல்லுங்க. அது இல்லாமல் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாக்கா விஜே விக்னேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய சாதனை பண்ணியிருந்தார், உலக சாதனை பண்ணியிருந்தார். ரஜினி சாரை பற்றி ஐம்பது மணி நேரம் தொடர்ச்சியாக பாட்காஸ்ட் பண்ணியிருந்தார். ஸோ ஒரு உலக சாதனை பண்ணவருக்கு ரஜினி சாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவர்கிட்டேருந்து ஒரு ஆடியோ மெசேஜ் அவருக்கு வந்து கன்வே பண்ணியிருக்காரு. அதில் வந்து தனக்காக வந்து இவ்வளோ பெரிய ஒரு சிரமத்தை எடுத்துக்கிட்டது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள், நன்றிகள். ஆனால் அவங்க உடம்பையும் பார்த்துங்க அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லி ரொம்ப நெகிழ்ச்சியாக வந்து பேசியிருந்தார். மீண்டும் அவருக்கு வந்து ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அவருடைய அந்த பிளாக் ஷீப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலும் மேலும் வெற்றி அடைய அவரோட வாழ்த்துக்கள் சொல்லி அந்த வாய்ஸ் மெசேஜில் இருந்தது. அதை விக்னேஷ் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் ட்விட்டர் பக்கத்தில் அவர் ஷேர் பண்ணியிருந்தார். அந்த ஒரு ஆடியோ மெசேஜ் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ஒரு காட்டுத்தீயை போல் வைரலாக எனக்கு. ஏன்னா ஒரு உலக சாதனை பண்ண ஒரு மனிதன். ஸோ இப்போ ரஜினி சாரை வச்சு அவர் பண்ணியிருக்காரு. ஐம்பது மணி நேரம் தொடர்ச்சியாக ரஜினி சாரை பற்றி மேடையில் பேசியிருக்காரு. அந்த நிறைவு விழாவில் நேற்றுக்கு வேட்டையன் படத்தோடைய டேரக்டர் ஞானவேல் அவர்களும் வந்து பேசி அவர் சில வேட்டையன் படத்தோட அப்டேட்ஸ்லாம் கொடுத்துருந்தெல்லாம் தாறுமாறாக இருந்ததுன்னு சொல்லணும். எந்த அளவுக்கு நீங்கள் வேட்டையன் படத்து மேலே ஒரு எதிர்பார்ப்புடன் காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.